என்னடா சாக்கடை கிடந்த தவளை மாதிரி தவுகிறேன்.
நீங்க தான் ஆட சொன்னீங்க.
எப்படி இருக்கிற?
ரெண்டு பேரும் மூஞ்சியும் ஒரே மாதிரி இருக்கு. அப்பனும் பிள்ளையுமா? என்னையா நடக்குது?
அது தீபாவளிக்கு ஒரு வாத்து வளர்த்தேன்.
மாடு வாங்குனீங்களா?
வாத்து அது
அது வாத்தா?
போய் போய் இறந்துட்டு பாடு போ போ முட்டை கீரை முட்டை நடக்க.
ஏங்க உங்களை விட உங்க மயன் சூப்பரா இருக்காரு.
ஆ என்னது
உங்க மயன் சூப்பரா இருக்காரு.
இருக்காரு.
அவன் ஜூமுனாத்தே இருப்பேன்ல.
சூப்புனானா? ஏய் சூப்பரா இருக்காருன்னு சொன்னீங்க. அப்பெல்லாம்
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள கண்ணாங்கோழி விழுந்த கண்ணம்மா நல்ல காரியம்மா வந்திருக்க சொல்லம்மா. கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள கண்ணாங்கோழி விழுந்த கண்ணம்மா.
கருகமணி போட்ட புள்ளே
ஏய் அது என்னடா அப்படி போட்டுக்கிட்டு அழுகிற மாதிரி உட்காந்துருக்கிய? டேய் அந்த பாடி ஏதா எரிங்கடா, என்னடா அது? அது யாரா? தாத்தாவா? அப்படி மடுக்கு மடியில போட்டு போட்டு ஒப்பு வைக்கிற மாதிரி உட்காந்துருக்கிற போடா.
போகிற
சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே எங்கே என் ஜாடி நான் போறேன். நன்றிங்கய்யா. சரி, நான் போறேன் தேடி நான் சாமிய வேண்டுறேன் கண்மணி கண்மணி
பதில் சொல்லு நீ.
சொல்லணி சொல்லணி ஏன் கண்மணி கண்மணி பதில் சொல்லணி சொல்லணி. சின்ன மயிலே மெல்ல வரும் மயிலே கும் சலக்கு குப்புச்சா கும் சலக்கு சா கும் சலக்கு குப்புச்சா கும் சலக்கு சா.
என்ன இந்த பையன் திறந்து காமிக்க?
கும்பாபிஷேகம் கோவிலுக்குத்தான் குப்பம்மா எடுத்தா மாவளக்குத்தான் என் மனசு ஓடுது டண்டனக்குத்தான் ஊரெல்லாம் ஒன்னத்தான டொங்காசு போடு கும்பாபிஷேகம் கோவிலுக்கு.
தண்டலுக்கு டொண்டலுக்கு கோயிலுக்குத்தான் பொம்மை எடுத்தா மாம்பழக்குத்தான்.
அது உங்க சிமெண்ட் முடையா?
கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்? ஓ ஓ my God.
ஐயோ இப்படி குடிக்கிறாரே முடக்கு முடக்குன்னு. இதை குடிக்கிறதுக்கு கிளவி மூத்திரத்தை வாங்கி குடிக்க வேண்டியதானே.
அதே ஒமட்டாதான் உன் நார்த்தங்கா ஊறுகாயை ரெடி பண்ணுறேன்.
ஆ ஆ ஆ.
டேய் ஏண்டா லேஜா ஒரு மூடியில் தானே மோந்து வாக்க சொன்னேன், அதுக்கே இந்த போதையா? டேய் மருதமணி, உன்னை யாரா தண்ணி அடிக்க சொன்னா? உன் உடம்புக்கு இது ஆகுமாடா? போடா. அது ஒரிஜினல் குடிகாரன் பார்த்தா செத்துருவேன் நாட்டுக்கிட்டு.
உங்களுக்கு இந்த பூ மாலையை கிராமத்தின் சார்பாக
கிராம சார்பாக மயிரை பிடுங்குறியா?
மாலையை போடுறேன்.
ஓடுங்க போகிறோம்.
ராதாகிருஷ்ணன் பப்புனு
பாத்தியா, இங்கே மோட்டரை போட்டுக்கிட்டு எங்கே சுவிட்சை ஆஃப் பண்ணுறேன் பாரு. பக்கத்தில் போயிடாவும் நண்டு பொந்த காலி பண்ணிடுவேன்.
நண்டு பொந்தா
ப்ரோ
இன்னும் ஒரே எலி சத்த வாட மாதிரி வருது.
டேய் தண்ணி ஏன்டா மருதமணி? நாடகம் நல்ல நாடகம்,
மாலை போட்ட மரியாதை சொல்லுங்கய்யா.
மரியாதை சொன்னீங்க.
மாலை ஓடுறது. டேய் எனக்கு சொல்லிவிட்டு நீ போடுறியாடா இந்த விளக்க மாற்ற மாட்டேன்.
ஹலோ இங்கே இருங்க. யார் இந்த ஆளுக்கு இப்போ சரக்கு வாங்கி கொடுத்தது? நாடகம் நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு.
இல்லை ஜெயா, சரக்கு வாங்கி கொடுக்கல,
ஆவரங்குளத்துல இருந்து சரக்கு வந்து
விழுந்து தொலைச்சிடாத ஓலைப்பையில சுட்டிடுவேன். அப்புறம் ஒன்னாலதான் முண்டை முடியாத என்ன.
ஓலைப்பாயில சுருட்டி என்ன பண்ணுவீங்க?
ஓலைப்பாயில சுருட்டி.
ஹலோ ப்ரோ, எந்திரிங்க ப்ரோ. தூக்குமா
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடி விடு.
டாப்ஸு கண்டாளி மண்ணே தெண்டம் கட்ட போகிற மைச்சட்டுக்கு.
ஐயோ வருதே மூதேவி.
உதவி வருது.
இப்போ அவனை போத தெளிய வைக்கவா?
எப்படி தெரியும்?
நீ ரெண்டு தடவை தடவை தெரிஞ்சிடும். சும்மா கையை வச்சு தடவுவேன்.
என்ன தடவை சொன்ன அது எங்கிட்ட போகுது?
ஏலே குச்சிக்கார பையமானே வாடா வாடா.
என்ன மயனே? ஐ சோய்
அந்த அந்த பத்தியா ஒரு தடவுலே த நரம்பு தெளிச்சு வந்துச்சு வாரு.
ஏங்க போதை தெளி வைக்க தண்ணியை தானே தலையில ஊத்துவாங்க.
தண்ணியும் தெளிவிக்கலாம், உன் கிண்ணியிலும் தெளிவிக்கலாம். மருதமணி ஏய் போதக்காரனுக்கு வேண்டாமே நூறுரூவா அப்புறம் தெரியும், நூறுரூவா அப்புறம் தெரியும்.
ஐயா, இந்த சரக்கு பத்தாது, இன்னொரு கோட்டு வாங்கி போட்டுக்காட்டு.
இதை விட நான் ஒரு மருந்து சொல்றேன், அதை செய்றீங்களா?
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, இந்த துணியை வலிக்க காய்ச்சல் வந்தது மாமி, என் கண்ணை கட்டி கட்டணம் விட்டது சாமி சாமி சாமி.
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா
சாராயத்தை ஊத்து
போடு சாராயத்தை ஊத்து ஜன்னால சங்காத்து. ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா நாட்டு சரக்கு நச்சுன்னு தான் இருக்கு, கிட்ட வந்து முட்டு கிண்ணுன்னு தான் இருக்கு, தங்க கொட்டமே தஞ்சாவூர் கட்டாமே.
ஐயோ என்ன லூசாகுது. ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு, ஊறுகாயா நான் எலும்பு சம்பளம் வேண்டுமா நாத்தங்கா வேணுமா?
ஒரு காயா நான் இருக்கேன். நாத்தங்கா
ஏய் ஐயோ ஒயரு.
ஏய் உண்மையிலேயே இப்போ ஜாயிண்ட் இருந்திருக்கணும். இந்த மாதிரி ஏய் தம்பி போண்டா வாடா, உங்க அப்பனை மரியாதையை கூட்டு போடா. ஏய் வாங்கப்பா, எங்க உங்க அப்பைய மடுவை பிடிச்சிக்கிட்டு என்ன வாங்கப்பா.
அப்பா வாங்கப்பா.
சரக்கு வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன், வறுத்த கோழி மிளகு போட்டு வறுத்து வச்சிருக்கேன்.
ஏய்
ஐயோ புள்ள நசுங்குது.
மாடு புடி மாடு.
சேர்த்து ஏ கையை உடச்சு விட்டாயே.
ஏய் ஒரு ஓனான ஒரு ஆமை அமைக்கிருச்சாடா. அம்பளிப்பு நன்றி சொல்லு, நன்றி சொல்லு.
ஆவரங்குளத்துல வந்து
அன்பா இருந்த
நூறுரூவா அன்பளிப்பு வழங்கிய
பார்த்து புடிச்சுக்க, விட்டுறாம.
ஆவரங்குளம் கிராமத்திலிருந்து எனக்கு நூறுரூவா அன்பளிப்பு வழங்கிய அண்ணார் அவர்களுக்கு
மகனை விட அப்பா ரொம்ப வீக்கா இருக்காரு.
நன்றி நன்றி வணக்கம்.
டேய் நீ விடாதடா. டேய் பாலமேடு கிண்ணி கோழி மண்டை புடுறா புடுறா புடிச்சுக்க.
ஐயோ வளர போடாம.
அகிலம் அலறும் தென்கரை அகிலாண்டேஸ்வரி அம்மனின் கோவில் பசங்க சார்பாக எம்கேஆர் அன்பாலயத்துக்காக ரூபாய் ஆயிரத்தி ஒன்று அன்புடன் கோவில் பசங்க ஏபி பந்தல் அன்புறவு சார்பாக பொன்னாடை ஓத்தி ஆயிரத்தி ஒன்று நன்கொடை கொடுத்த நல்ல இதயத்துக்கு நன்றி. ஏலே பிறைத்தினி பையன் மயனே, மொத்தம் அவனை புலந்துரிய முழந்து ஏண்டா ஓட்டுக்கிட்டு சித்திர வருத்துறிய? டேய் தம்பி எட்டு கலை பூச்சி நல்லா டைட் பண்ண. டேய் ஏன்னா நீக்கிற மாதிரி நிப்பாட்டிட்டாங்க. சரவணன் சன்னாப், அவங்க அப்பா பேர் ஆறுமுகம், தென்கரை புதூர், மகன் ஹரி பிரசாத் சஞ்சன் திவாகர் சிஆர் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஒன்று எம்கேஆர் அன்பாலயத்துக்காக அளித்த நல்ல இதயத்துக்கு நன்றி, வணக்கம்.
மருதமணி அவர்களுக்கு தென்கரை கோயில் பசங்க சார்பாக பொன்னாடை ஓத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். ஏ அவன் கண்டாளி மனை ஒழுங்கா வாங்கடா, நாட்டில் அவன் துண்டு கிடைக்காம தெரியா, நீ என்னடா போதையில் இருந்தால் துண்டு ஓட மாட்டாங்க. ப்ரோ ப்ரோ கொஞ்சம் ஸ்டடி பண்ணிக்கோங்க ப்ரோ. என்னடா ஊர் மஞ்சூருட்டு மாட்டுக்கு போட்டது மாதிரி. தென்கரை கோட்டை வாசல் நண்பர்கள் சார்பாக பொன்னாடை போத்தி மகிழ்விக்கிறார்கள். நன்றி தென்கரை கோட்டை பசங்க, என் அன்பு உறவுக்கு நன்றி.
பாலமேடு அண்ணன் விஜய் அவர்கள் எனக்கு நூறுரூவா அன்பளிப்பு அளிக்கிறார். அவர்களுக்கும் குடும்பத்தார் நன்றி அந்த வணக்கம்.
மழை வருதா? இருக்கட்டும் மங்காளி, இருங்க கொஞ்ச நேரம் எங்களை பார்த்துட்டு இப்போ கிளம்பிடுவிய.
அளவு இருக்கா?
ஆமாம், கோயில் பசங்க சார்பாக ஏபி அழகு பந்தல் மற்றும் மைசெட் எங்களது ஆர் எஸ் பாண்டி ஒளிபலி நிலையத்தாளுக்கு பொன்னாடை போத்தி மகிழ்விக்கிறார்கள்.
உள்ற தூருது
எங்கப்பா அப்பு, எங்கப்பா அப்பு? வாங்க ஜெயா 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 ஜெயா, இங்கிட்டு வாத்தா, இங்கிட்டு வாத்தா.
கோவில் பசங்கள் சார்பாக எனக்கு பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திருக்கார்கள். அவர்களுக்கும் என் சார்பாகவும் எனது அன்பு தம்பிகள் ராதாகிருஷ்ணன் மற்றும் காடமங்கலம் முருகன் சார்பாக நன்றி அன்பு வணக்கம்.
ஏழை விடுடா, என்னடா ஓனா ஏறின மாதிரி. டேய் மாட்டை விடுப்பா, மாடு விளையாடட்டும் விடு.
பிரியா, சரியாயிருச்சா?
சொல்லும் போது புடி, இங்கே நில்லு. உன்னை வச்சுதான் நீ காலி பண்ண போறேன். கடலை கொள்ளே ஓரத்திலே, கடலை கொள்ளே ஓரத்திலே இன்னைக்கு காடை புறா ரெண்டு நிக்க. நான் எப்படி அவங்கள்ட்ட ஆடுறனோ அதே மாதிரி நீ ஆடணும். இப்படி ஆடலைன்னா ஒரு ஏந்தி ஏந்தி இருக்கேன். சரி ஆடணும். அந்த கடலை கொள்ள ஓரத்தில காடை புறா ரெண்டு நிக்க.
அந்த கடலைக்குள்ள ஓரத்திலே காட பூரா ரெண்டு நிக்கே.
என்னடா சாக்கடை கிடந்த தவளை மாதிரி.
நீங்க தான் ஆட சொன்னீங்க, அதனாலதான் ஆடினேன்.
சி எம் ராஜா அவர்கள் சார்பாக, லோடுமேன் சார்பாக முந்நூறுரூவா. நன்றி. சூப்பரா ஆடுற. வட்ட வட்ட பாறையில பரகரிசி திட்டையில.
வட்ட வட்ட பாறையில வரகரசி திட்டையில த த த த த த த த.
என்ன அப்பனை தள்ளி விட்டோன்னே மயம் பிடிச்சுக்கிறான் வேமா.
யாருயா இல்லை இடம் அளக்குறியா?
ஆடுற ஆடுறேன்.
என்னடா புடிச்சு புடிச்சு எனக்கு மரியாதை இல்லாமல் இழுத்து இழுத்துது பண்ற.
எனக்கு கட்டணும்ல.
சூப்பர்ரா சூப்பர்ரா தம்பி, நீ பொழைச்சிக்கிருவ. உள்ள உன்னை செகுல அரையிற.
ஏங்க பாசமா பேசிட்டு வைக்கிறியே? வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லி போட்டு வைக்காம தான் போறீங்களே ராசாவே. ஏ ராசா
ரசாவே ஏ ரசாவே ரசாவே ஏ ரசாவே.
மானா மதுரைக்கே வாடி உள்ள அங்க மல்கோபா நானும் தானே தாரேன்.
இத்தனை நாள் நீயும் கிட்டத்துல வா விடாம அதிகப்படுத்துவ. இன்னைக்கு இன்னொரு ஆளை கூப்பிட்டு ஆளு
சொல்றேன் கோச்சுக்காதீங்க, உங்க மகன் தானே அது. இத்த தண்டி புள்ள இருக்குன்னு சொல்லவே இல்லை.
மானா மதுரைக்கே போகாதீங்க, அங்க மல்கோபா நீங்க தானே வாங்காதீங்க.
ஆனா மதுரைய போகாதீங்க, இந்த வல்கோபாமா போலதான் வாங்காதீங்க.
ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான் செவத்த மச்சான் செவத்த மச்சான் ஊருக்குள்ள உங்களை
என்ன உள்ள சொல்லு உள்ள சொல்லு உள்ள
என்னையவா
தினம் ஒண்ணு ரெண்டா சொல்லி பேச
ஆ என்ன உள்ள சொல்லு
மச்சான்
புள்ள
உள்ள.
சொல்லு மச்சான்.
யாரு யாரு என்ன ஏசுறாங்க, என்ன என்ன சொல்லி பேசுறாங்க.
இந்த மருதமணிதான்.
பூரா என்ன தர்றீங்களாடா? போட்டு போய்கிட்டே இருப்பேன். பூரா என்ன
இல்லைங்க, ஆடி போனா அந்த பையன் நிக்கவும் அந்த பக்கம் ஆடி.
ஆடி ஆடி போனா நீ அங்க நொங்குவ, அவன நொங்குவ, என்ன நொங்குவ?
அதுக்கெல்லாம் ஆசை வரணும் நோங்கிறதுக்கு.
என்ன பிடி பிடிக்காத பாவம், மூஞ்சி வாங்கி செத்து போவேன், பிடிக்காத.
மூஞ்சி வீங்கியா?
நான் குறை ஆட்டத்தை ஆடாம விட மாட்டேன்.
ஆசை மச்சான், அழகு மச்சான், ஏன் அழகு மச்சான்
நான் நிற்கும் போது அங்க
வாகான ஏன் தந்தி மரம், ஏன் புட்ட தந்தி மரம்,
போச்சு.
அமோ
வாகான ஏன் தந்தி மரம், தந்தி மரம் ஏன் விட்டு தந்தி
தந்தி மாரோ வாகானே தந்தி மாரோ ஏ தந்தி மாரோ ஏ தந்தி மாரோ. அங்கே விழுது பதினாயிரம் தந்தே நன்னானே தானே நன்னானே போடு தன்னே நன்னானே தானே நன்னானே.
ஐயோ ஐயோ, நேரம் மூஞ்சி போத்து
நல்ல வேலை நேரம் நேரம்
ஏண்டா நீங்க ரெண்டு நீங்க ரெண்டு பேரும் பேசி முடிச்சு வந்திருக்கீங்களாடா?
நேரம் மூஞ்சி போத்து இருக்கிற அந்த ஒத்த பல்லையும் உடைக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டாய.
நல்ல வேலை இப்ப கொஞ்ச நேரத்துல நீ கொல்ல தெரிஞ்சீங்களாடா? ஏய் இவன் திட்டம் போட்டு வந்திருக்காங்கடா. ஏய் உன்னை தொடவே விடக்கூடாதுன்னு நோக்கத்தோட வந்திருக்காங்க.
காட்டு ரோசா காட்டு ரோசா
என்ன சொன்னீங்க?
முட்டா முட்டையா
காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி உள்ள காட்டு ரோசா.
போடு காட்டு ரோசா காட்டு ரோசா பாடி புள்ள காட்டு ரோசா. போடு காட்டு ரோசா. அண்ணே கீழே பாருங்க. ஓ my God. சக்தி இல்லையே சிவன் இல்லை, சிவன் இல்லையே சக்தி இல்லை.
ஆயிரம் மீன் பிடிக்க போனேன்,
என்னடா அவர் நினைச்சு நினைச்சு நூறு நூறா தர சொல்லி வச்சுட்டு வந்தியா?
ஆயிரம் மீன். அப்படியே வாயில மொச்சன்னு முத்தம் கொடுங்க பாப்போம்.
இரசு அடிக்குதுடா ஓட்ட பல்லு.
ஆவரங்குளம் அப்பா மோகன் அவர்கள் எனக்கு நூறு ரூபாயும் மைச்சோட்டுக்கு நூறு ரூபாயும் கொடுத்துருக்காங்க. இந்தாப்பா நான் வச்சுக்கிறதா?
ஐயையோ வாங்கிருங்க வாங்கிருங்க.
அண்ணே நம்மள்ட்ட என்னண்ணே ஓட்டில் தான் காசானே.
போனா
நான் சும்மா கட்டுக்கிறேன். ஏ சித்தப்பா,
இல்லை வீடியோ ஃபாலோ பண்ணுவாங்க போல.
பெரியப்பா சித்தப்பா பெரியப்பா சொண்டு இல்லடா ராசா. உடனே மருதமணிக்கு பிள்ளை வரந்த எப்படி தெரியுமா இருக்கும்? இந்தா சாரி ப்ரோ. பெரியப்பா சித்தப்பா சித்தப்பா பெரியப்பா பெரியப்பா சித்தப்பா பெரியப்பா சித்தப்பா பெரியப்பா சித்தப்பா பெரியப்பா சித்தப்பா பெரியப்பா.
பெரியப்பா சித்தப்பா சித்தப்பா பெரியப்பா பா பா சித்தப்பா பெரியப்பா சித்தப்பா பெரியப்பா சித்தப்பா. டும் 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 டும்.
இதே என்னடா மொளா செடி களை வெட்டுற மாதிரி இருந்தா. ஏய் ஏய் தவளை ஏடா கேவலப்பட்ட பையன் மயனே.
ஏ காத்திருந்த முட்டாடி நேத்து வந்து கூட்டு போன மாதிரி என்ன நீ சோடி வாழ சோடி வாழ
ஏ ஏய் அந்த பொம்பளை போய் நீ ஒட்டினவனே ஜெயபிரியா, நீ ஒட்டினவனே அவன் இந்த ஒட்டினவனே அவன் இந்தா.
எல்லாம் ஐடியாடா.
நான் பொம்பளைடா பிறகு தெரியும் போய் போடா. இங்கிட்டு வா, வெதரில் ஏற்றி போடுவேன் அப்புறம். நீ இங்கிட்டு வா.
அண்ணே வெதர்னா கொட்டையாண்ணே.
ஏன் இந்த கண்டாலி மீன் டவுட்டை பாரு. ஊஹே
என்னது?
பூகே
என்ன பாட்டு பாடு? என்னடா
பாடு தாண்டா.
எது பாட்டு?
அஸ்பரிக்கா
அத்தாளிக்கா புஸ்தாலிக்கா
ஓகா
எரச ஓட்ட பண்ணல கிரிஜா கிரிஜா அஸ்பரிக்கா போகா
ஓகா ஓகா
என்னடா சொல்ற? வேறப்பா வேறப்பா. அம்மா சாரி ப்ரோ, சாரி ப்ரோ. சத்தர இங்க வர அவர் லோலர்ல ஏறிட்டாரா? பாலமடு போய் சேர மாட்டாரு. என்னடா
ஐயோ அவன்
அண்ணா அண்ணா நான் அஷ்டாண்டா
நானாவது அடிக்க முடியாது, நீயாவது அடி.
நல்லா அடிப்போம், நல்லா அடிப்போம்.
ஸ்கூல்ல ஆண்டு விழா மாதிரி. நன்றி டீச்சர், நன்றி டீச்சர். லாலாக்கு டோல் தப்பிமா கண்ணு கங்கம்மா மர இருக்கிற கைய பாரமா.
ஓடு லாலா குட்டு உள்ட பீமா கண்ணே கண்ணாமோ மறையில இருக்கிற கைய பாரம்மா. அதுல கரெக்டா இருக்கானே.
அவன் அந்த சூத்தூத்தி பயில விடாத, உனக்கு உள்ள போண்டா வாங்கி தரேன் அண்ணே.
நீ ஆளு வாங்கி கொடுத்தா கூப்பிட்டு வந்திருக்கு. கிட்டத்தட்ட விடக்கூடாதுன்னு.
அண்ணன் போண்டாலாம் வாங்கி கொடுக்கல,
போ உடைய.
ஏங்க குழந்தைய அடிக்கிறீங்க?
ஆமா
அதுவே நெய் குழந்தை மாதிரி அழகா இருக்கு.
ஆ அவன் இன்னும் கொஞ்சம் நேரம் நெருங்கினா உன்னைய சென்னை ஆக்கிடுவேன், உன்னைய குடும்ப பிரச்சனை ஆக்கிடுவேன்.
என்னது?
பேசாம இரு. ஏய் ஏ இந்த அடி கப்ப கலங்க, ஏ அம்மாடி கால குழம்பு, ஏ அத்தனை கச்சி முருக்கு.
குழம்பு
ஐத்தலக்கா ஐத்தலக்கா ஹை.
ஐத்தலக்கா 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 ஹை செய்வதெல்லாம் செய்வதெல்லாம் கோக்குனரு செய்.
புள்ளே எதுல மிதிச்சிங்க தெரியுமா?
நல்ல வேலை நான்
ஐயோ என் சாமியே, உன்னை எதுல மிதிச்சாங்க சொல்லு. ஏண்டி தங்க மயிலு, இங்க வாடி தங்கம்.
வயிற்றுல தான் இட்டாங்க. இறங்கி
வயிற்றுல தான் மிதிச்சாங்களாடி. ஐயோ புள்ளே ஏங்க மொச்சு மொச்சுன்னு அடிக்கிறீங்க?
உனக்கு கிடைக்கிற யோகம் கூட எனக்கு கிடைக்கலடா. உன்னைய கூட அந்த புள்ள தொட்டு கூப்பிடுது, என்னை கிட்டத்திலே வர மாட்டேன்.
அது சின்ன குழந்தை.
உடனே அது கோபுலன்னா நீ
சிவகாசி ரதியே சிரிக்கின்ற ரதியே, உன்னை எந்த காலம் பார்த்து தாயி இவ அந்த காலம்.
சிவகா ஐஸ்வர்யராயி சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெடியே.
எதுக்கு எங்க அப்பா வாயில எத்துனீங்க?
நாக்கு உள்ள வெட்டி நின்னுக்கிட்டுடா. சிவகாசி ரதி
வாயில எத்து.
பேப்பையம்மா அதனால ஜெயப்பிரியா இங்கே வாங்க.
ஜெய்பிரியா ஜெய்பிரியா ஜெய்பிரி.
இந்த பல்ல மொத புடுங்கினா எல்லா பிரச்சனையும் சரியாயிரும்.
நான் இப்போ ரொமான்ஸ் பண்ணும்போது நீ நான் ரொமான்ஸ் பண்ணும்போது நல்லா பாரு, பன்னெண்டாவது பாட புத்தகத்தில் வரும்.
ஹலோ பே அண்ணே பேஸ் மைக்கா இருக்குன்னு அண்ணே பேச குச்சி போடுவேன்.
அதை பார்த்து பள்ளிக்கூடத்தில் பளிச்ச புழு புழுன்னு எழுது.
யோ இந்தாயா, நீ அந்த புள்ளைய கரை பண்ணிட்டு இருக்க, இது என்னைய கரை பண்ணிக்கிட்டு இருக்கு.
I love you Jaya.
அந்த ஆளை முத போச்சிருங்க அங்கிட்டு.
கண்ணுல பாழ
என்னது?
எம்கேஆர் கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பாடிய புதைச்சதென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா
மாறாப்பு போட்டு வந்த மானே மானே மத்தோர பூவில் வந்த தேனே தே அடி அஞ்சுதமே ஏ ரஞ்சிதமே ஏ அஞ்சுதமே கண்ணுள்ள பாழ ஊத்த வந்த கண்ணையா,
தேனே தேனே
ஐயோ
கண்ணையா
ஏ கண்ணையா உனக்கு
எந்திரிக்க முடியல.
கண்ணையா
தண்ணி வாங்கி ஊத்துனது யாரையா. ஊத்து ஊத்து குழி முத்தெடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரஸ் பார்த்தா உன்னு சுகம் ஏறுது, அடியாத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா ஆ
சாத்து குடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கண்ணத்தில் பாரு இன்னும் முழுசாகத்தான் பக்கமாறும் அந்தி பொழுதாகத்தான்.
ஆஹா ஆ
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணுது ஓவிரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணுது பண் சூடேறும் மெதுவாகத்தான் சுகையீடேறும் பொதுவாகத்தான். கண்ணுல பாழ கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா
கண்ணம்மா கண்ணம்மா
நெஞ்சில பாழ வார்த்ததென்ன எ மாமா.
மாமா பால் சாப்பிடுறீங்களா? என்ன தீர்த்தம் தெளிக்கிறீங்களா?
கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லு சில
கல்லு
நேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது ஓட்டது.
ஆஹா
தாமோல தாம தாமல் வாய்க்கு வந்த பச்சைக்கு தோளில் வந்து விளையாடணும்.
இப்ப எதுக்கு என் மேல தண்ணி ஊத்துனீங்க?
ஒன்னுமே வருவியா? போங்க,
நான் வரத்து நான் வரத்தையும் செய்வேன்.
நான் உன் மடுவை பிடிப்பேன்.
கள்ளழகர் கோவிலில கண்ட இடத்த சிரிப்பலை நேரில் வந்து நடை ஓட்டது. எம் நெஞ்சை இது எடை ஓட்டது. தாம்பூலந்தாமா தாமலே வாய்க்கு வந்த பச்சைக்கு நேரில் வந்து விளையாடணும். இந்த செம்பை வச்சு பால் கறக்கணும்.
ஆஹா ஆஹா
மேலந்தான் கொட்டணும் கொட்டணும், தாலியும் கட்டணம் கட்டணம், முத்திர வைக்கணும் வைக்கணும், இன்னும் நீ ஒட்டணும். ராதாவும் உனக்காகத்தான், பாலமடு விஜியும் உனக்காகத்தான்.
ரெண்டையும் வச்சு என்ன
கண்ணுல பால ஏன் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏ மாமா.
கண்ணம்மா கண்ணம்மா
ஏன் அக்கா உனக்கு சித்திடா நானு.
அந்த அங்கிள் என்ன பண்ணாங்க?
அந்த அங்கிள் இந்த அக்கா கையை பிடிச்சி இழுக்கிறாங்க.
உனக்கு எச்சி வருதாக்க போட வேண்டாமே.
புள்ள காவலுக்கு இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை.
போங்க.
உங்களை பார்த்து எனக்கு வந்த காதல் எப்படின்னா
எப்படி கெஜா கெஜா
நின்றுச்சா?
கச்சா கச்சா.
காதல் வைபோகமே காணோ நன்னாளிலே வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி ஆனந்த பண்பாடவே. காதல் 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 வைபோகமே.
எந்திரிக்க மாட்டாவே,
பப்ளிக் பிளேஸ்ல உட்காந்து ஆய் போக கூடாது, ஓரமா போங்க. மூணு பேர் எந்திரிங்க.
எந்திரிக்க மாட்டானே
முத எங்க உட்காந்து ஆய் போயிட்டு இருக்கீங்க? போங்க முத.
அண்ணே, அவனால உட்கார முடியலண்ணே.
புள்ள பாவம் அரைக்காலில் உட்காடுறான். கோடை காலத்து பெண்கள் குளிரும் பௌர்ணமி திங்கள் வாடை காலத்து கூடை விளையாடு கூட தாளம் தாலாட்டு பாடு மலைகள் பொன்னூஞ்சல் போடு நீயும் என் கையிலாடு சுகம் தேட கூட பூவே மேடை அமைத்த பூவே உன்னை அழைத்த கதகதப்பு துடி துடிப்பு சிறு கல்யாண பரபரப்பு காதல் காதல் காதல்
ஆஹே ஆயே காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமா ஜோடி கிளிகள் கூட இணைந்து ஆனந்த பண்பாடுதே.
ஆனந்த பண்பாடு எண்ணம் என்னென்று வண்ணம் இளமை பொன்னென்று மின்னும் எங்கும் ஆனந்த ராகம் அனுமோகம் யோகம் மேகலை பாடிடு ராகம் ராகங்கள் பாடிடு தேகம் தேகத்தை மூடிய மோகம் அனுமோகம் யோகம் வாழ்நாளும் தன் மணிகள் வளர்ந்தாலும் தன் அருகில் அனுபவிப்பேன் தொடர்ந்திருப்பேன் ஏழேழு ஜென்மம் எடுப்பேன்.
ஆயே ஆயே காதல் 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 வைபோகமே
காதல் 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 வைபோகமே காணோ நன்னாளிலே வானில் ஒரு கோலமா ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுதே.
வானில் ஊர்கோலமா.
லலலா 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 லலலா.
லா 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 லா.
கதைக்கா ஒரு ஊர்ல ஒரு நரி இருந்துச்சான். நீ மூடிட்டு போக முட்டை வீட்டுக்கு.